ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோன்னா சுங்குடி சாரீஸ் பார்க்க போகிறோங்க. ஜரிக்கட்டம் சுங்குடி சாரீஸ் பார்க்க போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோக்கு தான் நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. சாரீ நல்லா சேல்ஸ் ஆகிருக்கு. அதனால் மறுபடியும் சுங்குடி சாரீ எல்லாம் கேட்டனால மறுபடியும் சுங்குடி சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீஸ் தாங்க நம்ம அடுத்து இந்த வீடியோவில் பார்க்க போகிற சாரீஸ் இதாங்க. சாரீ வித்து ப்ளவுஸு. ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்களா? இந்தாங்க சாரியோட வியூ. நல்லா இது பார்த்துக்கோங்க. இது நல்லா செக்குடு டிசைனில் வருங்க. அன்னப்பச்சி பார்ட்ரு செக்குடு டிசைனில் வந்துடும். சின்ன சின்ன கட்டமாக வரும். உங்களுக்கு லாங்லேருந்து காமிச்சா அதோட டிசைன் தெரியலை, நிறைய டிசைன் தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் பக்கத்தில் இருந்து காமிக்கிறேன். இதாங்க டிசைன், இதாங்க ப்ளவுஸு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அன்னப்பச்சி பார்டர் வந்து ப்ளவுஸில் டிசைன் வந்துடும். இதாங்க சாரியோட ஓப்பன் வியூ. இதாங்க முந்தி, கான்ட்ராஸ்ட் முந்திங்க. ஓகேங்களா? அடுத்த சேலை பார்க்கலாங்களா? சாரீ ரேட் பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைனுங்க, எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்க. எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். மூவாக்கி ஓஹோ. இது நல்ல மாம்பழம் இல்லைங்க, பிங்க் கலர் பார்டரு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் வர்ற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க, ஃபோட்டோஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க, நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது பாருங்கள். எல்லாம் க்ரீன் கலருங்க, க்ரீன் வித் பிங்க்கு. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் வருது. லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக அப்டேட் வரும் பாருங்கள். ரீசெல்லிங் பண்ணுறவங்க எங்களை தனியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பல்க் ஆர்டர் வேணுங்கிறவங்களும் தனியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்துட்டுருக்குங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சாரீஸில் எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப் பார்த்துட்டு இருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல ப்ளூ கலர், ஒயிட் கலர்.
டிசைன் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு டிசைன் வருங்க. சில்வர் ஜரி கலந்து வரும், கோல்டன் ஜரி சில்வர் ஜரி கலந்து வரும். சாரீ கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ஒரு சாரீ மட்டும் மாறி வருங்க. அது சின்ன கட்டமாக வரும். இது வந்து பெரிய பெரிய கட்டமாக வரும். இது வந்து பெரிய பெரிய கட்டமாக வரும் டிசைன். சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எல்லோ வித் ப்ளூங்க. இது பிளாக் கிடையாது, ப்ளூ, நல்லா டார்க் ப்ளூங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக அப்டேட் வரும். நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு ஒரு சாரிலையும் பார்த்தீங்கன்னா ஏழு பீஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க.